Baby kita.
கேப்சிகமா?
Masih Marina.
Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு day in my life video தான் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ நான் காலையிலேருந்து ஷூட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். இதில் வந்து மெயினாக நைட் ரெசிபீஸ், நைட் நான் பசியாரத்துக்கு பண்ணக்கூடிய ரெசிபி தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பட் லன்ச் டைமில் இருந்தே வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அன்னைக்கு லஞ்சுக்கு வந்து ஆட்டுக்கால் தான் வந்து ஆக்கியிருந்தேன். நிறைய பேர் இந்த ஆட்டுக்கால் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறீங்கன்னு சொல்லி வந்து எங்கிட்ட தொடர்ந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது நான் வீடியோவில் காமிக்கிற இந்த கால் கறி வந்து நல்லா வெள்ளையாக சுத்தமாக இருக்குது, அதை எப்படி க்ளீன் பண்ணுறீங்கன்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. எங்கள் ஊரில் இந்த கால் கறியை வந்து சுட்டு கொடுக்க மாட்டாங்க, ஜஸ்ட் அதில் உள்ள முடியை மட்டும் எடுத்து கொடுத்துருவாங்க. அதனால தான் இந்த அளவுக்கு வந்து வெள்ளையாக இருக்குது. பட் மேலே வந்து ஒரு மாதிரி வந்து கருப்பாக இருக்கும், அதை மட்டும் கத்தியை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துட்டாலே போதும், கால் வந்து அந்த அளவுக்கு பளிச்சுன்னு சுத்தமாகிரும். நீங்கள் உங்கள் ஊரில் கூட இந்த மாதிரி வந்து கேட்கலாம், சுட்டு கேட்காம ஜஸ்ட் அதில் உள்ள முடியை மட்டும் எடுத்து கேளுங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இது போல் தான் நல்லா பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு வந்து இருக்கும். இதுலேயும் சின்ன சின்ன முடி இருக்க தான் செய்யும். பட் கத்தி வச்சு எடுத்தோம்னா நீட்டாக க்ளீனாக வந்துடும். நான் இது வரைக்கும் சுட்ட ஆட்டுக்கால் வந்து சாப்பிட்டதே இல்லை, அது வந்து டேஸ்ட் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. பட் இந்த கால் கறி வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ இதனால தான் நான் யூஸ் பண்ணுற கால் வந்து இந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது, வேறு எந்த ரீசனும் வந்து கிடையாது. இது ரொம்ப நாளாக நிறைய பேருக்கு இருக்க டவுட்ஸ். ஸோ இன்றைக்கி நான் வந்து கிளியர் பண்ணிட்டேன். ஸோ கால் கறியை சுத்தம் பண்ணிவிட்டு அன்றைக்கி நைட்டு பசியாரத்துக்கு வந்து நான் Chicken Sandwich தான் பண்ண போகிறேன். சாண்ட்விச் பண்ணி ரொம்ப நாளாகிடுச்சு, எனக்கே வந்து தேட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கு நான் வந்து சிக்கன் வாங்கியிருந்தேன். இந்த சிக்கன் சாண்ட்விச்சோடு சேர்த்து நைட்டு பசியாரத்துக்கு நான் எலும்பு சூப்பும் வந்து பண்ணியிருந்தேன். எனக்கெல்லாம் ஒரு 2 வீக்ஸாக வந்து இருமல் சளி இந்த மாதிரி தான் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ Climate வந்து மாறிடுச்சு. ஸோ கட்டாயமாக எனக்கு வந்து இது போல் வந்துடும். ஸோ அதுக்கு நல்லதேன்னு சொல்லி நான் வந்து எலும்பு வந்து வாங்கியிருந்தேன். சிக்கனை கழுவி வச்சுட்டு கால் கறி வந்து தாளிக்கிறதுக்கு வந்துட்டேன். காலையிலேயே முடிஞ்ச வரைக்கும் வேலையை பார்த்து வச்சிடலாம்னு சொல்லி தான் சூப் போடுறதுக்கு பக்கத்தில் குக்கரையும் வந்து எடுத்து வச்சுட்டேன். பட் அந்தளவுக்கு எனக்கு வேலையை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல, இது எப்பவும் நடக்கிறது தான். ஸோ ஜஸ்ட் வந்து சிக்கனை மட்டும் வேக வச்சுருந்தேன் காலையில். நான் இந்த டைம் லாங் வீடியோ ஷேர் பண்ணுறதுக்கு 2 வீக்ஸ் வந்து ஆகிருச்சு. இந்த இருமல்னால தான் எனக்கு வீடியோ எடுக்கவோ இல்லைனா வந்து ஷேர் பண்ணவோ முடியல. ஷார்ட்ஸ்லேயே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஏன் வந்து குரல் மாறி இருக்குன்னு. இந்த Climate மாறினதுலேருந்து அந்த அளவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் பரவாயில்ல. ஸோ கால் கறியை தாளித்து போட்டுட்டு சிக்கனை வந்து கட் பண்ணி ஒரு பேனில் வந்து போட்டுக்கிட்டேன். நான் வந்து சரியாக ஒரு 350 கிராம் அளவுக்கு சிக்கன் வந்து வாங்கியிருந்தேன். போன்லெஸ் பீஸ் தான் எடுத்திருக்கேன். சாண்ட்விச்சுக்கு வந்து போன்லெஸ் பீஸ் தான் வந்து சரியாக இருக்கும்.
நான் இந்த சாண்ட்விச் பண்ணுறதுக்கு ஷானில் வரக்கூடிய தந்தூரி மசாலா தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இந்த மசாலா தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் என்ன மசாலாலாம் இருக்கோ எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி வந்து போட்டுக்கோங்க. மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் வந்துட்டு மல்லித்தூள், சீரகம், சோம்பு எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து போட்டாலே வந்து போதும். நான் இந்த தந்தூரி மசாலாவோட சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூளும் வந்து போட்டுக்கிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த ஷானில் வரக்கூடிய மசாலா ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், கொரியர் வந்து பண்ணிடுவாங்க. அடுத்து 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர், அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த ஷான் மசாலாவில் வந்து உப்பு இருக்கும். ஸோ நான் வந்து தனியாக வந்து உப்பு சேர்த்துக்கல. இனி வந்து சிக்கனை வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதான். நான் இந்த மாதிரி சாண்ட்விச் பண்ணும்போது ஆஜீஸில் வரக்கூடிய கபாப் மசாலா கூட முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் சமீபத்தில் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சொல்லப்போனால் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் அந்த கபாப் மசாலா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து அது ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் அந்த கபாப் மசாலா வச்சு இது போல் ஸ்டஃபிங் செஞ்சு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அந்த மசாலா கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அது உண்மையிலேயே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன், தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கலை. நாம் இதில் தயிர் சேர்த்துருக்கோம், சிக்கனில் வேறு தண்ணி விடும். ஸோ வந்து ஒரு 10 நிமிஷத்தில் சிக்கன் வந்து சூப்பராக வெந்துடும். நான் அப்படியே ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு மற்ற வேலைகள்லாம் வந்து பார்க்க போயிட்டேன். அப்புறம் வந்து பார்த்தேன் சூப்பராக சிக்கன் வந்து வெந்துருச்சு. நல்லா ட்ரையாக வந்து வரட்டி எடுத்துக்க வேண்டியதான். ஸோ அன்னைக்கு காலையில் நான் இவ்வளோ தான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். அதுக்கு பிறகு நான் எந்த வேலையுமே செய்யலை. ஜஸ்ட்டு சிக்கனை மட்டும் தான் வேக வச்சுருக்கேன். நைட்டுக்கு வேறு நிறைய வேலை இருக்கும். ஸோ காலையில் ஒரு பாதி அளவுக்காவது வேலையை முடிப்போம்னு நினச்சேன். பட் எப்பவும் போல் முடியலை, அவ்வளோதான். இதுக்கப்புறம் லஞ்ச் முடிச்சுட்டு எப்பவும் போல் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் நைட்டு ஒரு 7 மணிக்கு மேலே தான் கிச்சனுக்குள்ளே போனேன். இனி வந்து ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் ஸ்டஃபிங் செய்யணும், அப்புறம் வந்து சூப் போடணும். ஸோ இந்த 2 வேலையுமே வந்து இருக்குது. நான் விறுவிறுன்னு வந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என்னது வேணும் உனக்கு? என்னது என்னது வேணும்? கேப்சிகமா?
Masih
இல்லை ஸ்வீட் கார்னா? அது உரைக்குமானா?
என்னோடய பிஹைண்ட் the scenes எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த கேப்சிகம் பார்த்து அவளுக்கு என்னமோ வந்து ஒரு அழகாக க்யூட்டாக அவள் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும் போல். ப்ளீஸ் ப்ளீஸ் தாமான்னு சொல்லி கேட்டு அழுதுகிட்டே இருந்தா. முதல்ல அந்த கேப்சிகம் கட் பண்ணால் தான் நல்லதுன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். பட் அதுக்கு முன்னாடி வந்து நான் எலும்பை வந்து வேக வச்சுக்க போகிறேன். இந்த சூப் பண்ணுறதுக்கு சின்னதாக மசாலா ஒன்று அரைச்சிக்கணும். மிக்சி ஜாரில் வந்து நான் ஒரு 15 சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சமாக பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு கூட எனக்கு முடியல. என் பக்கத்தில் நின்று அழுதுகிட்டே தான் இருந்தா. ஸோ வந்து மிக்சியில் போட்டே நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒரு 3 பல் பூண்டும் அதே சைஸில் வந்து இஞ்சியும் சேர்த்துருக்கேன். அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். மிளகு இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். பட் என் மகளுக்கு கொடுக்கணும்னு காரம் வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நாம் சேர்த்த சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்த பிறகு நிறைய மல்லி இலை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் மல்லி இலையை மிக்சியில் சேர்க்கும் போது முக்கியமாக கட் பண்ணிவிட்டு சேருங்க, இல்லைன்னா வந்து அந்த பிளேடில் போய் வந்து மாட்டிக்கும். இப்போ வந்து சூப்புக்கு தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் வந்து நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 5-6 சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நான் இந்த சூப்புக்கு வந்து அரைக்கிறதுக்கு அப்புறம் தாளிக்கிறதுக்கு எல்லாமே சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பல்லாரி கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அன்றைக்கி வீட்டில் கொஞ்சமாக தான் பல்லாரி இருந்துச்சு. அது வந்து சாண்ட்விச்சுக்கு வேறு வேணும். ஸோ நான் வந்து இதுக்கு வந்து சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் நான் மட்டன் எலும்பு சேர்த்துக்கிட்டேன். எலும்பு சேர்த்து லேசாக கலந்து விட்ட பிறகு நான் அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் வந்து போட்டுக்கலாம். நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு தான் எலும்பு வந்து எடுத்திருக்கேன். ஸோ மசாலாவையும் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த மசாலா உள்ள பச்சை வாடை எல்லாமே வந்து போகணும். நீங்கள் இந்த மசாலா சேர்த்து வதக்கி எடுக்கும்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் இதே மெத்தடில் சிக்கனில் கூட இந்த சூப் வந்து பண்ணிக்கலாம். அதுவுமே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா தேவைக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். நான் ஒரு 6 மந்த்ஸ் முன்னாடி இந்த சூப் ரெசிபி ஷேர் பண்ணி தான் இருந்தேன். ஒரு சில பேர் வந்து பார்த்துருப்பீங்க. பட் இப்போ வந்து யாருக்கும் சரியாக நினைவு இருக்காது. அப்போ நான் வந்து சிக்கனில் பண்ணியிருந்தேன். சிக்கனில் பண்ணதை விட இந்த மட்டன் எலும்பில் பண்ணது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் இப்போ இதில் வந்து சிக்கன் க்யூப் வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த க்யூப்பில் வந்து உப்பு இருக்கும். ஸோ நாம் வந்து தனியாக உப்பு வந்து சேர்த்துக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ இதையும் சேர்த்து குக்கரை மூடி வேக வச்சிடலாம். ஒரு 15 விசில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். மட்டன் எலும்பு நல்லா வெந்தால் தான் அதில் உள்ள சாறு எல்லாமே வந்து இறங்கி வரும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து உடம்புக்கு வந்து நல்லது.
பாஸ்பரஸ் சுட்டு பெருசாக போட்டு கக்கூஸ் எடுத்து.
உங்க தெருவுலையா?
அவன் எங்கள் தெருவில் வந்தான்? உமாக்கு தெரியும் அலிமாமாண்ட அவட.
ஆ.
இப்போ ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். நான் சிக்கன் வேக வச்சுருந்த அதே பேன் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 1/4 கிலோ பல்லாரி வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். பட் நான் இதுக்கு வெங்காயம்லாம் ரொம்ப வேக வச்செல்லாம் எடுக்கல. இந்த சாண்ட்விச்சில் இந்த வெங்காயம்லாம் சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ லேசாக கண்ணாடி மாதிரி வதங்கினாலே போதும். இந்த டைமில் வந்து ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கார்ன் வந்து முழுசாக எடுத்திருக்கேன். இந்த கார்னையும் சேர்த்து திரும்ப நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். உங்களுக்கு என்ன காய்கறியெல்லாம் இதில் வந்து சேர்க்கணும்னு விருப்பம் இருக்கோ நீங்கள் அதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ் இதெல்லாம் கூட வந்து போட்டுக்கலாம். பட் பொதுவாக இந்த மாதிரி சாண்ட்விச்சுக்கு ஸ்வீட் கார்ன் அப்புறம் கேப்சிகம், மஷ்ரூம் இதெல்லாம் வந்து போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஸ்வீட் கார்ன் வந்து கொஞ்சமாக வதங்கி வந்த பிறகு ஒரு கேப்சிகம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இதிலேயே தேவையான உப்பையும் வந்து நான் போட்டிருக்கேன். கேப்சிகம் சேர்த்து ரொம்ப வதங்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கேப்சிகம் வந்து தண்ணி விட்டுரும். ஸோ லேசாக வதங்கினாலே வந்து போதும். நான் எப்போவுமே இந்த க்ரீன் கேப்சிகம் மட்டும்தான் வாங்க விடுவேன். இந்த ரெட் அண்ட் எல்லோ வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். பட் டேஸ்ட் வந்து மூணுமே வந்து ஒரே மாதிரி தான் வந்து இருக்கும். பட் நான் வாங்க விட்ட அன்றைக்கி அந்த பச்சை கலர் கேப்சிகம் வந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த சிகப்பையே வந்து வாங்கிட்டு வாங்கன்னு நான் சொல்லிட்டேன். பட் இந்த சிகப்பும் வந்து பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த மஞ்சள் கலரில் வந்து ஸ்வீட் கார்ன் இருக்குது. ஸோ கலர்ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வேக வச்சிருந்த சிக்கனையும் வந்து சேர்த்துக்கலாம். சிக்கனை வந்து நான் கொஞ்சமாக உருத்தி வச்சுருந்தேன். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் வந்து காய்கறிக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துருந்தேன். சிக்கனில் வந்து உப்பு இருக்குது. ஸோ காய்கறிக்கு தேவையான உப்பு மட்டும் வந்து சேர்த்தா வந்து போதும். இந்த டைமில் வந்து க்ரீம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து இந்த மில்கி மிஸ்டில் வரக்கூடிய க்ரீம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நாம் இதில் க்ரீம் சேர்க்கிறதுனால அந்த ஸ்டஃபிங் வந்து சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் இதுக்கு பதிலாக ஒயிட் சாஸ் கூட வந்து ப்ரிப்பேர் பண்ணி போட்டுக்கலாம். பட் க்ரீமோட டேஸ்ட் வந்து எப்போவுமே வந்து சூப்பராக தான் இருக்கும். க்ரீம் எல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு ஃபுல் பேக்கெட் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
இந்த பேக்கெட்டில் வந்து 200 ml வந்து இருக்கும். இந்த டைமில் நான் வந்து ஆரிகானோ சேர்த்துக்கிறேன். ஆரிகானோ சேர்க்காட்டியும் பரவாயில்லை, பட் என்கிட்ட இருந்தது எல்லாமே வந்து போட்டுக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிருச்சு. நான் சொன்ன மாதிரி இந்த காய்கறியெல்லாம் ரொம்ப போட்டு வதக்காதீங்க, லேசாக வந்து வதங்கி வந்தாலே வந்து போதும். கேப்சிகம்லாம் நான் பெருசாக வேக வச்சு எடுக்கவே இல்லை. ஏன்னா சாண்ட்விச் பண்ணும்போது திரும்பவுமே அது வந்து வெந்து வரும். ஸோ லைட்டாக வெந்தாலே வந்து போதும். இனி வந்து ப்ரெட்டில் ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் ஸ்டஃப் பண்ணும்போது மொசரலா சீஸ் வந்து சேர்த்துக்கலாம். பட் என்கிட்ட ஸ்லைஸ்டு சீஸ் இருந்துச்சு, நான் அதையே வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த மெத்தடில் கட்டாயமாக வந்து சாண்ட்விச் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் க்ரீம் எல்லாம் சேர்க்கறதுனால அவ்வளோ ரிச்சாகவும் இருக்கும். நம்ம வீட்டு பிள்ளைங்க காய்கறியை மட்டும் தனியாக கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சிக்கனோடு சேர்த்து கொடுக்கும்போது அவங்களுக்கு சாப்பிட்றதே வந்து தெரியாது. நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைனா ஸ்கூலுக்கு கூட நீங்கள் கொடுத்து வர்றதுக்கு இது ஒரு நல்ல ஐடியா. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மொத்தமாக 6 சாண்ட்விச் பிரெட் வந்து எடுத்திருக்கேன். மேலே வந்து பட்டர் தடவிட்டு உள்ளே சாண்ட்விச் ஸ்டஃபிங்கை வச்சு சீஸ் வச்சு இனி வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். என்கிட்ட சாண்ட்விச் டோஸ்டர் வந்து இருந்துச்சு, ஸோ நான் அதிலேயே வச்சுக்கிட்டேன். நீங்கள் தவாவில் கூட வந்து வச்சு எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் ஸ்டஃபிங் கொஞ்சம் அதிகமாக தான் செஞ்சுருந்தேன். நைட்டு பசியாகிறதுக்கு ஒரு 3 சாண்ட்விச் மட்டும் தான் பண்ணியிருந்தேன். மிச்ச ஸ்டஃபிங் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இனி தேவைக்கு அடுத்து வந்து நம்ம சாண்ட்விச் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், நைட்டு பசியாரம் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மட்டன் சூப்போடு இந்த சாண்ட்விச் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் சூப்பை வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். எலும்பு எல்லாம் சூப்பராக வெந்துருச்சு. காரம் நீங்கள் தேவைப்பட்ட எக்ஸ்ட்ரா வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். எங்கள் உமாக்கெலாம் எக்ஸ்ட்ரா மிளகுத்தூள் போட்டு தான் வந்து கொடுத்தேன். இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு இது போல் ஒரு சூப் குடித்தோம்னா உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த 2 ரெசிபியுமே நான் மஸ்ட் ட்ரைன் தான் சொல்லுவேன். ஸோ கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம KAYAL KITCHEN ID இன்ஸ்டாகிராம்லேயுமே இருக்குது. ஸோ அங்கேயுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. So thank you so much for வாட்சிங்.